வேட்டையனோட ஆடியோ லான்ச் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. இதை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் நிறையா பேசியிருக்கிறாரு ரஜினி அவர்கள். இந்த மாதிரி கன்னட சினிமா, அதாவது கன்னட ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் தமிழுக்கு வரும்போது தமிழ் சினிமாவுக்குள்ளே நான் வரும்போது கையில் 10 பைசா இருக்காது. அண்ட் ட்ரெயின் ஏறி வரும்போது கூட ட்ரெயினில் கூட நான் வந்து வித்தவுட்டில் தான் வந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு காசு இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டதுக்கு உண்மையாலுமே தமிழ் மக்கள் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும், என்னை வாழ வைத்த தமிழ் பெருமக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே, வாழ வைத்த தெய்வங்களையும் என் ரசிக பெருமக்கள் அப்படிங்கிற மாதிரி ஆவுன்னா தமிழை பற்றி பேசுவார். எந்த படமாக இருந்தாலும் எந்த பாட்டாக இருந்தாலும் வசனமாக இருந்தாலும் தமிழுக்கு தான் முதல் மரியாதை தருவார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்று நடந்த வேட்டையன் ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களை பற்றி ரொம்பவுமே பெருமையாக பேசியிருப்பார். மெயினாக அமிதாப் பச்சன், நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்பவுமே திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பார். அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்குவா படம் வருது. பார்த்தீங்கன்னா கங்குவா படம்னால கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா வந்து எம்மால வச்சுக்கிற அன்புக்கும் அவருக்கும் ரொம்பவுமே thanks அப்படிங்கிற மாதிரியே ஒரு இது சொல்லியிருப்பார். அது வந்து முன்னாடியே சொல்லியிருப்பார், எல்லாத்துக்குமே தெரியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னதான் தமிழ் இதில் வந்தாரோ இண்டஸ்ட்ரியில் இவர் வந்து நடித்து இவ்வளோ படங்கள் இப்படி ஒரு ஹிட்டை கொடுத்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனார் அப்படின்னா இருந்தாலுமே எனக்குமே பழசம் மறக்கக்கூடாது இல்லைங்களா? இருந்தாலும் இவர் வந்துட்டு எல்லாத்தையுமே மறந்துட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ, அண்ட் மறக்காமல் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற சொல்லி என்னை வாழ வைக்கும் தமிழ் மக்கள் அப்படிங்கிற மாதிரி நிறையா இதில் சொல்லியிருப்பார். அண்ட் சினிமா டைலாக்லையுமே அவர் வெறும் சினிமாக்காக மட்டும்தான் அவர் சொல்கிறாரே தவிர நேரில் இது நான் வரைக்கும் தமிழ் மக்களுக்காக என்ன பண்ணிக்கிறாரு? என்னோட கேள்வி அதே தான், ஒன்றே ஒன்று தான். நிறைய பேர் நிறையா பண்ணிக்கிறாங்க. இந்த சுனாமி வந்ததுக்கு கொரோனா டைமில் என்னென்னமோ ஏகப்பட்ட விஷயங்கள் நல்லா செஞ்சுக்கிறாங்க, மறைமுகமாகவும் நல்லா செஞ்சுக்கிறாங்க. அண்ட் மீடியாவுக்கு தெரிகிற மாதிரி நல்லா செஞ்சுக்கிறாங்க. இவர் என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னு தான் நம்மளுக்கும் தெரியல. இருந்தாலும் சும்மா ஒரு பேச்சுக்கு ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறாரு அப்படின்னு தான் என்னோட கருத்து. அவரோட சொந்த ஊரான கன்னடத்துக்கு தான் நிறையா பண்ணிக்கிறார், நிறையா செஞ்சுக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம என்னதான் ஆனாலும் நம்ம மக்களுக்கு அது புரிவா போகுது, எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்காம தெய்வமாக ரசிகனாக பெரிய இதாக கொண்டாடுவாங்க. யாராக இருந்தாலும் அப்படி தான். சரி, ஓகே, 10ஆம் தேதி வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் எத்தனை பேர் ஈகலாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னா முக்கியமான ஒரு விஷயம், நம்ம தமிழ் மக்கள் இவங்களுக்காக நம்ம சூப்பர் ஸ்டாருக்காக எத்தனையோ இது பண்ணிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு ஃபேன்ஸ் இங்கே உருவாகிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்குது. அதை மறந்துடாது. இதை நம்ம விளக்கி சொன்னோம்னா முட்டா பையன் சொல்லுவாங்க. நமக்கு எதுக்கு? சரி, மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எனி அப்டேட் நம்ம சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.